இன்றைய மன்னா ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். இந்த வார்த்தை ஈசாக்குக்கு கொடுக்கப்பட்டது. ஈசாக்கு ஒரு கடினமான காலத்தினூடாய் கடந்து வெளியில வந்த பின்பு கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து ஈசாக்கை தைரியப்படுத்துகிறார். இப்பொழுது எதற்காக ஈசாக்கை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார்? நான் உன்னோடு கூட இருப்பேன், உன் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். நேற்று தினத்துல பார்த்தோம், கர்த்தருடைய பிரசனம் நம்முடைய பயத்தை நீக்கும். இங்க ஈசாக்குக்கு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அவர் நம்மோடு இருப்பது நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை பெருக பண்ணுகிற தேவன். அந்த சமயத்துல ஈசாக்குக்கு பல எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் கர்த்தர் எல்லா எதிர்ப்புகளின் மத்தியிலும் ஈசாக்குக்கு ஒரு ரெகோபோத்தை கொடுத்தார். அது கொடுத்த பின்பு சொல்கிறார், நான் இன்னமும் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், உங்கள் சந்ததியை பெருக பண்ணுகிற தேவன். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதன் மத்தியில கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பாப்பீங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஆகவே பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் சந்ததியை பெருக பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எல்லா பயத்தை நீக்குங்க, அவங்க சந்ததியை பெருக பண்ணுங்க, அவங்களை ஆசீர்வதிங்க. எல்லா பகுதிகளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.